அருணாசலேஸ்வரரையும் கிருபாகர சிவசுப்பிரமணிய சுவாமியையும் இந்த சபையிலே அரியாசனத்திலே வீற்றிருக்கிற கல்விக் கடவுள் சரஸ்வதி தாயையும் முதற்கண் என்னுடைய மனம் மொழிமைகளால் பணிந்து, பெருமைக்குரிய கல்லூரியினுடைய அதிபர் அவர்களே, இந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற மேனன் சார் அவர்களே, இன்னும் இந்த சபையிலே கூடியிருக்கின்ற பெருமைக்குரிய ஆசிரிய பெருந்தகைகளே, தென்னாடு சிவமடத்தினுடைய சிவாச்சாரியார் அவர்களே, நிலவன் அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலை கொக்குவில் இந்து மாணவர்கள் மத்தியிலே ஒரு நற்சிந்தனை உரையை நல்க வேண்டும் என்று தென்னாடு சிவமடத்தினர் என்னை வேண்டிக் கொண்டார்கள். ஒரு நல்ல வாய்ப்பு, அரிய வாய்ப்பு, மிக குறிப்பாக இளம் பிள்ளைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தவ வாய்ப்பு. இந்த வாய்ப்பு கிடைத்தமையை எண்ணி மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களுக்கு ஏற்றாற் போல சில செய்திகளை சொல்ல வேண்டும். அதனால்தான் எங்கள் கடமைகள் என்கின்ற பொருளிலே சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விளைகிறேன். முதலிலே வாழ்க்கை என்பது என்ன என்று எல்லோரும் உணர்ந்திருக்கிறோமா என்று ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் என்ன என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடை சொல்வார்கள். பிறப்பு முதல் இறப்பு வரையான காலம் அதுதான் வாழ்க்கை. இது பொதுவான கருத்து. ஆனால் அதற்குள்ளே உள்நுழைந்து சிலர் கேட்பார்கள், பிறப்பிற்கு முன்னர் வாழ்க்கை இல்லையா? இறப்புக்கு பிறகு வாழ்க்கை இல்லையா? இறந்த பிறகு மறுபிறவி இருக்கிறதே, அதற்கிடையிலே என்ன நடைபெறுகிறது? வாழ்க்கை இல்லையா? இந்த தத்துவ ஆராய்ச்சிகளை இப்பொழுது நான் செய்ய விளையவில்லை. சரி, பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட காலத்தை பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்கிறோம். வாழ்க்கை என்பது ஒரு படகு பயணம், வாழ்க்கை என்னும் ஓடம். ஒரு பழைய சினிமா பாட்டு கூட இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு படகு பயணம்.
அப்துல் காதர் என்று ஒரு கவிஞர் தமிழகத்திலே இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அழகான ஒரு ஹைகோ கவிதை எழுதினார். கல்லறை வாசகம் என்பது கவிதை. இந்த கவிதை பிடிக்கிறவர்களுக்கு நான் சொல்கிற கவிதை பிடிக்கும். கல்லறை வாசகம் என்பது கவிதை. மனிதா, உன்னுடைய கல்லறை வாசகத்தை பார்த்தேன். தோற்றம் என்று ஒரு திகதியிட்டிருக்கிறார்கள், மறைவு என்று இன்னொரு திகதியிட்டிருக்கிறார்கள். இடையிலே என்ன டேஷ், இடையிலே என்ன கோடு உங்களுக்கு தெரியும். கல்லறை வாசகத்திலே தோற்றம் திகதி போடுவார்கள், மறைவு திகதி போடுவார்கள், இடையிலே ஒரு கீறு போடுவார்கள். மனிதா, உன்னுடைய கல்லறை வாசகத்தை பார்த்தேன். தோற்றம் என்று ஒரு திகதியிட்டிருக்கிறார்கள், மறைவு என்று இன்னொரு திகதியிட்டிருக்கிறார்கள், இடையிலே என்ன கோடு? அவரே கவிதையை முடிக்கிறார். நீ பிறந்து எதையுமே சாதிக்கவில்லை என்பதைத்தான், நீ பிறந்து எதையுமே சாதிக்கவில்லை என்பதைத்தான் கோடு சுட்டுகிறது. வெற்றிடம், எம்டி. இப்ப கேள்வி பிறக்குது, இப்ப இந்த எம்டியை விட்டுட்டு போகவோ வந்த நாங்கள்? ஒவ்வொரு மனிதர்களுடைய பெயரைகளை சொல்கிற பொழுதும் ஒவ்வொரு பண்பு கூறுகள் எங்களுக்கு ஞாபகத்திற்கு வரும். காந்தி அகிம்சை, திரேசா தியாகம், ஆறுமுக நாவலர் சைவத்தின் காவலர். இப்படி ஒவ்வொருடைய பெயரை சொல்கிற பொழுதும் ஒவ்வொரு சாதனைகள் எங்கள் மனதிற்குள் முகிழ்த்தெழுகின்றன. நான் சிலரை சொன்னால் அவரோ இவரோ எவரோ என்று நாங்கள் தெரியாமல் முழிக்கிறோம். இப்போ அன்பிற்கினியவர்களே, எங்கள் வாழ்க்கையை எப்படி அமைக்கப் போகிறோம் என்பதுதான் இங்கே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம். இந்த டேஷை ஏதோ ஒரு அடையாளத்தால் நிரப்பப் போகிறோமா, அல்லது அவரோ இவரோ அவரோ என்று எங்களை பற்றி நாளைக்கு பேசும் வண்ணம் வெற்றிடமாக்கிவிட்டு போக போகிறோமா? சற்று சிந்தியுங்கள். வாழ்க்கை என்பது என்னவென்றால், அதற்கு கூட ஒரு கவிஞன் எழுதினான், கலர் கலரை இனிப்பு சாப்பிட்றதிலே ஆரம்பிச்சு கலர் கலரை குடிசை போடுறதில் முடிக்கிறது தான் வாழ்க்கை. நான் உள்ளவுக்கு அந்த கட்டத்துக்கு வந்துட்டேன். கலர் கலராக இனிப்பு சாப்பிட்றதில் ஆரம்பிச்சு இப்போ கலர் கலராக இரவில் குடிசை போடுறேன். நீல குடிசையில் 2, சிவப்பு குடிசையில் 1. கலர் கலராக குடிசை போடுறதில் ஆரம்பிச்சு கலர் கலராக குடிசை போடுறதில் முடிகிறது வாழ்க்கை.
இன்னும் இந்த ஜென்சி கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கவிஞன் எழுதினான், வாழ்க்கை என்றது பிரம்மா, வாழ்க்கை என்பது ஃபேஸ்புக் மாதிரி. பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், சரி அதான் படைத்தல். பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், உருத்திரன் அதை டிலீட் பண்ணுவார், விஷ்ணு அதை லைக் பண்ணுவார், காத்து விடுவார். செய்தி ஒன்றுதான், சொல்கிற பாணிகள் வேறுபட்டிருக்கின்றன. அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்றாற் போல இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே வாழ்க்கை பற்றிய சிந்தனை எங்களுக்குள்ளே மேலெழுகிறது. ஆகவே பிறந்தோம் இறந்தோம் என்றில்லாமல் எதையோ சாதிக்க வேண்டும் என்பது முதலாவது. இப்படி சாதிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பயண பாதை எப்படி அமைய வேண்டும்? இதற்கு லலீசன் சொல்வதற்கு அருகதையுடையவரா என்றால் நிச்சயமாக இல்லை. என்னை பற்றியெல்லாம் சொன்னார்கள், அது என் மேல் இருக்கிற அன்பின் காரணமாக வெளிப்படுத்திய புகழ் மொழிகள். இப்ப யாருடைய வார்த்தையை யாருடைய வாழ்க்கையை நாங்கள் கைக்கொள்வது கேள்வி பிறக்கிறது. பொதுவாகவே ஒரு விடயத்தை நம்ப வேண்டும் என்றால் எங்கள் சமயமே சொல்லித் தந்தது பிரத்யட்சம், அனுமானம், ஆப்த வாக்கியம். பிரத்யட்சம் என்றால் கண்ணாலே காண்பது, அனுமானம் என்றால் ஒரு இடத்திலே இருந்து புகை வருகிறது என்றால் அதற்குள்ளே நெருப்பு இருக்கிறது முடிவு செய்வது, ஆப்த வாக்கியம் என்றால் அனுபவ ஞானிகள் கண்டு மொழிவது. இதற்குள்ளே வலுவானது எது என்றால் ஆப்த வாக்கியம், முன்னோர் வார்த்தை. இதனாலேதான் உங்களை விட மூத்தவராகிய என்னை என்று அழைத்து வந்திருக்கிறார்கள். ஏதோ சில வார்த்தைகளை உங்கள் அனுபவ மொழிகளாக அல்லது முன்னோர் வார்த்தைகளாக இங்கே இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆப்த வாக்கியம். ஆகவே பெரியோர் மொழி என்பது மிக முக்கியமானது. அந்த பெரியோர் மொழியை வைத்து சில கருத்துக்களை மாணவர்களாகிய நாங்கள், மனிதர்களாகிய நாங்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் என்ன, எவை, அதை பற்றி சிந்திப்பது பொருத்தம். மகாகவி பாரதியாரை தெரியாதவர்கள் யாரும் இல்லை. 20ஆம் நூற்றாண்டினுடைய இணையற்ற கவிஞர் பாரதியார். வாழ்க்கை பாடத்தை தன் வாழ்க்கையாகவே சொல்லித் தந்தவர் பாரதியார். இரவாத புகழுடைய கவிதைகளை தந்தவர் பாரதியார். கவிதைகள் மாத்திரமல்ல, கட்டுரைகள் தந்தார், சிறுகதை தந்தார், பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். அவருக்கு பல்முக ஆளுமை இருக்கிறது. ஆனால் பாரதியார் என்றதும் நான் சொன்னேன், காதருடைய கவிதை பிரகாரம் தோற்றம் மறைவுக்கிடையிலே பாரதியாருடைய வெற்றிடம் கவிஞர் அல்லது இரவா புகழுடைய கவிஞர், புரட்சி கவிஞர், இப்படி நாங்கள் நிரப்பி வைத்திருக்கிறோம்.
பாரதி எங்களுக்கு 4 கடமைகளை சொல்கிறார். அது எனக்கும் பொருத்தம், இந்த சபையிலே இருக்கிற உங்களுக்கும் பொருத்தம். 4 கடமைகளை சொல்லியிருக்கிறார். கடமை நம்பர் 1. கடமை என்றவுடன் பொதுவாகவே உங்களுக்கும் கடமைகள் இருக்கும். இந்த அலுவலகத்திலே வேலை செய்கிற அப்பா அல்லது நிர்வாகஸ்தராக இருக்கிற அப்பா என்ன செய்வார் என்றால், சில வேளைகளிலே உங்களுக்கு ஒரு கடமை போட்டு வீட்டில் ஒட்டியும் விடுவார். காலமையார் வீடு கூட்டுறது, இன்றைக்கார் தேங்காய் திருவுறது கடமை. பாடசாலையிலே கடமை, ஒவ்வொருவருக்கும் கடமை கூறுகள் அதிபர் கொடுத்திருப்பார். அதிபருக்கு ஒரு கடமை கூறு இருக்கும். அதிபர் ஏனையவர்களுக்கு கடமை கூறு கொடுத்து ஒவ்வொரு வருடமும் அதற்கு அப்ரூவலும் எடுப்பார். இந்த இந்த கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அந்த கடமைகளை நிறைவேற்றுகிற பொழுதுதான் அவருக்கு அடுத்த சம்பள உயர்ச்சி கிடைக்கும். அது அலுவலக நடைமுறை. உங்களுக்கும் கடமைகள் இருக்கின்றன. உங்களுக்கு என்ன கடமை என்றால் நீங்கள் சொல்வீர்கள், படிக்கிறது தான் நம்முடைய கடமை. சரி, படிக்கிறது தான் கடமை. ஆனால் வாழ்க்கையிலே அந்த படிப்பு எப்படி போக வேண்டும், அதை நாங்கள் உணர வேண்டும். வாழ்க்கையிலே உயர வேண்டும். நான் சொன்னேன், வெற்றிடம் நிரப்பல் தான் எங்களுடைய நோக்கம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வெற்றிடத்தை ஏதோ ஒரு அடையாளத்தை வைத்து நிரப்ப வேண்டும் யோசிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு அடையாளம். உங்களிலே உங்களுக்கு அருகிலே இருக்கிற நண்பனை போல நீங்கள் இல்லை. ஒருவருக்கு சித்திரத்திலே உச்சம், இன்னொருவருக்கு சங்கீதத்திலே உச்சம். ஒருவர் பாடினால் கழுதையே வரும் கச்சேரி செய்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுமையை கடவுள் தந்திருக்கிறார். அந்த ஆளுமை என்னிடம் இருக்கிற திறமை எது என்று உணர்ந்து என் திறமையை மேலும் வளர்த்து உச்சம் தொடுவதுதான் என்னுடைய கெட்டித்தனம். அதற்கு வழிகாட்டுவதற்குத்தான் அதிபரும் ஆசிரியர்களும் செயற்படுகிறார்கள். உங்களுக்கு என்ன வரும், எதனால் உங்கள் பாதை அமைய வேண்டும், ஆசிரியர்கள் வழிகாட்டுகிறார்கள். வழிகாட்டி இல்லாத பயணம் திசை காட்டி இல்லாத பயணத்திற்கு ஒப்பானது. பயணம் இடைநடுவிலே குழம்பக்கூடியது. ஆதலாலே தான் பாடசாலைக்கு வருகிறீர்கள். உங்கள் பாடசாலை வரவு கண்டிப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உங்கள் வழிப்படுத்தல் செம்மையாக இருக்க வேண்டும். இதுதான் நோக்கம். அதற்காகத்தான் இந்த தேர் போகிற பொழுது சறுக்கு கட்டைகள் போடுவார்கள். ஏன் சறுக்கு கட்டைகள் போடுகிறார்கள் என்றால், அந்த சறுக்கு கட்டைகள் தான் தேரை சரியான பாதையிலே இட்டு செல்கின்றன. உங்கள் வாழ்க்கை பாதையிலே பாடசாலை காலத்திலே அதிபரிலே இருந்து ஆசிரியரிலே இருந்து அவர்கள் தான் சறுக்கு கட்டை போடுகிறவர்கள். சறுக்கு கட்டைகள் எதற்காக என்றால் உங்கள் பாதை செவ்வனே அமைய வேண்டும் என்பதற்காக. எந்த அதிபரும் எந்த ஆசிரியரும் நீங்கள் கெட்டு போக வேண்டும் என்று எள்ளளவும் நினைக்க மாட்டார்கள். எந்த அப்பாவும் நினைக்க மாட்டார், அம்மாவும் நினைக்க மாட்டார். உங்கள் பாதை செவ்வனே அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இடையிடையே சரக்கு கட்டைகளை போட்டு உங்களை சரியான பாதையிலே கொண்டு வந்து பாடசாலையிலே இருந்து சமூகத்திற்கு ஒப்படைப்பார்கள். பாரதியார் சொல்கிற கடமை நம்பர் 1, கடமையாவன தன்னை கட்டுதல் என்கிறார். ரொம்ப கஷ்டமான காரியம் என்னை கட்டுப்படுத்துதல். இன்றைக்கு எங்களை ஆள்வது எது என்றால் இலகுவாக சொல்லி போட்டு போகலாம், ஸ்மார்ட் போன், அதுதான் எங்களை ஆள்கிறது. எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்குது தானே, அவை படிக்கிறது என்றால் அல்லது அவைக்கு வைத்தியம் பார்க்க வேணும் என்றால் 2 டாக்டருக்கு எதிர்காலத்தில் மவுஸ் இருக்குது. 2 டாக்டருக்கு எதிர்காலத்தில் மவுஸ் இருக்குது. யார் என்று கேட்டேன். ஒன்று மலரவன் டாக்டருக்கு கண். இன்றைக்கு எல்லாம் இருக்கு கண் பார்த்து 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 பூத்து போச்சு. ஃபோனை பார்த்து பார்த்து கண் பூத்து போச்சு. இள வயதிலேயே கண்ணாடி அணிபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. ஜென்சி கிட்ஸ் கண் வருத்தத்தால் கண் நோயால் பிடிக்கப்படுகிறார்கள். அடுத்தது யாரு என்றால் இந்த கழுத்து பிடிப்பு பார்க்கிற டாக்டர். தலையை குனிஞ்சு தலையை குனிஞ்சு தலையை குனிஞ்சு குத்தி கொண்டு இருந்து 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 போன் பார்த்து கழுத்து பிடிப்பு வந்துச்சு. இப்போ கழுத்து பிடிப்புக்கு வைத்தியம் செய்கிற டாக்டருக்கும் எதிர்காலத்திலே மவுசும் மரியாதை இருக்கிறது. ஏனென்றால் காலம் மாறிக்கொண்டு வருகிறது. எங்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஒரு காலத்திலே, எங்கள் காலத்திலே எல்லாம் நானாகட்டும் அல்லது அதிபர் ஆகட்டும், எங்களுடைய காலத்திலே தலையிலே முடி வெட்டுவோம், முகத்திலே ஷேவ் பண்ணுவோம். இப்போ என்ன நடக்குது? இப்போ 20-21 வயது படியில பார்க்குறேன், தலையில ஷேவ் எடுக்கிறாங்க, முகத்தில முடி வெட்டுறாங்க. தாடியை வலிச்சு இப்போ தாடியை வளர்த்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி வெட்டி விடுறாங்க. கரையெல்லாம் வலிச்சு விடுறாங்க. காலம் எழும்பினோடனே கரை வலிக்கிறது தான் அவன் வேலை. தலையில சேவெடுத்தும் முகத்தில முடிவெட்டியும் வாழ்கிற காலத்திலே ஜென்சி கிட்ஸ் இருக்கிறார்கள்.
காலம் மாறிக்கொண்டு போகிறது, ஆனால் கடமைகள் மாறக்கூடாது, இலக்குகள் மாறக்கூடாது. தன்னை கட்டுதல் என்பது மிக பிரதானமான ஒரு கடமை. எப்பொழுது எங்களை நாங்கள் கட்டுப்படுத்தி எங்களை நாங்கள் ஆள்கிறோமோ அன்று எங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படும். இன்றைக்கு இவ்வளவு நேரம் நான் படிப்பேன், என்னை கட்டுதல். இன்றைக்கு காலையிலே இந்த நேரத்திற்கு நித்திரையை விட்டு எழுவேன், என்னை கட்டுதல். இந்த காரியத்தை நான் செய்தே முடிப்பேன், என்னை கட்டுதல். என்னை நான் ஆள்கிற பொழுதுதான் என்னுடைய வெற்றி அங்கே எழுதப்படுகிறது. நான் மற்றவருக்காக வாழ தலைப்பட்டால், மற்றவர் சொற்படி கேட்டு நடக்க தலைப்பட்டால், என்னை நான் கட்டுப்படுத்த முடியாத போது என்னுடைய தோல்வியை நான் அன்றைக்கே எழுதிக் கொள்கிறேன். ஆகவே தோல்வியை எழுதப் போகிறோமா, வெற்றியை வரையப் போகிறோமா, வெற்றிடத்திலே ஒரு சரித்திர கொடியை நாட்டப் போகிறோமா, தீர்மானிக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவேதான் பாரதி சொன்னான், தன்னை கட்டுதல் இது முதலாவது கடமை. அடுத்த கடமை சொன்னான், நாங்கள் முதலிலே எங்களுக்காக வாழ்கிறோம், என்னை கட்டுப்படுத்தி வாழ்கிறோம். ஆனால் பிறர் துயரை கண்டால் அவருக்காக இரக்கப்பட்டு அவருக்காக நல்லது செய்வது கூட ஒரு கடமை. பிறர் துயர் தீர்த்தல். ஒவ்வொருவரும் பிறர் துயர் தீர்க்கும்படியாக வாழ தலைப்பட்டால் சமூகத்திலே பிரச்சனை வராது. ஆகவேதான் பராபரக்கண்ணியிலே தாயுமானவர் சொன்னார், எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்யாய் பராபரமே என்றார். என்னுயிர் போலத்தானே இந்த உயிரும் என்று அருகிலே இருப்பவனை நான் நினைத்தால் அவனுடைய துன்பத்தை என்னுடைய துன்பம் போல நான் நினைப்பேன். பிறர் துயர் தீர்த்தல். அடுத்த கடமை சொன்னார், பிறர் நலம் வேண்டுதல். பிறர் நன்மைக்காக நாங்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி என்றால் மற்றையவன் என் நன்மைக்காக சிந்திப்பான். ஆகவேதான் எங்கள் சமயம் சொல்லி தந்தது, தென்னாடுடைய சிவனை போற்றி என்று நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று உலகப் பொதுமையை கொள்வீர்கள். இன்பமே சூழ்க என்று நான் சொன்னால் எல்லோரும் வாழ்க, நான் இன்பமே சூழ்க, லலீசன் மட்டும் வாழ்க என்றால் நான் மனிதன் கிடையாது, நான் விலங்கு. விலங்குகள் தான் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைக்கும். எவ்வளவுதான் அன்பாக நேசிக்கின்ற நாயாக இருந்தாலும் இரண்டு நாய்களுக்கு சாப்பாட்டை கொடுங்க, ஒன்று சாப்பிடட்டும், நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன் என்று மற்ற நாய் பார்த்து கொண்டு நிற்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. இரண்டும் சண்டை போட்டுத்தான் சாப்பிடும். ஏனென்றால் அவற்றினுடைய இயல்பு அப்படி. ஆனால் மனிதர்கள் அப்படியா என்றால் இல்லை. சில சந்தர்ப்பங்களிலே அம்மாவை சிந்தித்து பாருங்கள். வீட்டில சாப்பாடு இருக்காது. அம்மா உங்களுக்கு சாப்பாட்டை தந்துட்டு அம்மா சொல்லுவாள், எனக்கு வயிறு நிறைஞ்சிருக்கடா, எனக்கு இன்றைக்கு பசிக்க இல்லை, வீட்டில் சாப்பாடு இல்லை, எனக்கு இன்றைக்கு பசிக்க இல்லை, இருக்கிற சாப்பாட்டை நீ சாப்பிடு, எனக்கு சாப்பிட இல்லாமல் இருக்குது. நீங்களும் யோசிப்பீர்கள். அது தாய் உள்ளம். தாய் தன்னை போல உங்களை நேசிக்கிறாள் அல்லது தன்னை விட உங்களை நேசிக்கிறாள். கடமையாவன தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல். இந்த பிறர் நலம் வேண்டுதல் என்பது மிக முக்கியமானது. பிறருடைய நன்மைக்காக சிந்திப்பது ஒரு மனிதனுடைய அற்புதமான கடமை. மூன்று கடமை சொல்லியாச்சா? நான்காவது கடமை சொல்கிறார், நாங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால், உங்கள் வாழ்வு உயர வேண்டும் என்றால், இப்பொழுது நீங்கள் கூடி செய்கிற வேலையை அவர் அன்றைக்கே சொன்னார். அவர் சொன்னார், விநாயக தேவனாய் வேலுடை குமரனாய் நாராயணனாய் நதிச்சடை முடியனாய் பிறநாட்டிருப்போர் பெயர் பல கூறி அல்லா ஜெகோவா எனத் தொழுது அன்புறும் சக்தியே தானாய். பாரதியார் கவிதையிலே வருகிறது. அப்படி சொல்லி அவர் சொன்னார், நான்காவது கடமை என்னவென்றால் உலகெல்லாம் காக்கும் ஒருவனை போற்றுதல் என்றார். உலகெல்லாம் காக்கின்ற கடவுள் இருக்கிறானே ஒப்பற்றவன், அவனை போற்றுதல் தான் உனக்கு நான்காவது கடமை. ஒருவன் என்று ஒரு சொல் வருகிறது. வைரமுத்து ஒரு பாட்டு எழுதினார், ஒருவன் ஒருவன் முதலாளி. நீங்கள் சொல்கிறீர்கள் உலகில் மற்றவன் தொழிலாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி. ஒருவன் என்றால் வன்மான் என்று அர்த்தம். அதைவிட மேலான அர்த்தம் ஒப்பற்றவன் என்று அர்த்தம். ஒப்பற்றவன் என்று அர்த்தம். கம்பேர் பண்ண முடியாதவன் அவன்தான், அவன்தான் தனித்துவமாக தெரிபவன் ஒருவன். உலகெல்லாம் காக்கும் ஒருவன் யார் என்றால் அவன் கடவுள். பூச்சியத்திற்குள்ளே ஒரு ராட்சியத்தை வைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். கண்ணதாசனுடைய வரி.
ஆக பாரதியார் நான்காவது கடமையாக இறைவனை வழிபடுதல். அதற்காகத்தான் இங்கே வெள்ளியிலே சிவபுராணம் பாடி நம் முன்னோர் நமக்கு காட்டி தந்தார்கள். இறை சிந்தனை வயப்படு, அதற்கு வெள்ளை உடுப்பை அணி. உங்களை எல்லோரையும் பார்க்க சந்தோஷமாக இருக்கிறது. காலையிலே வெள்ளை சட்டையோடு வெள்ளை ஷர்ட்டோடு வெள்ளை உடுப்போடு நீங்கள் இருக்கிற பொழுது வெள்ளை கமலத்தை வீற்றிருக்கிற தாய் சாத்வீக குணத்தினுடைய வெளிப்பாடாக உங்களை ஆசீர்வதிக்கிறார். இதையே யோசிச்சு பாருங்க. வேற கருப்பு சட்டையோடு இருந்தால் உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாயிரும். வெள்ளை ஆடை அதற்காகத்தான் வரையறுக்கப்பட்டது. பொதுவாகவே வேலை தளங்களிலே வேலை செய்கிற பொழுது அதற்கு கூட வெள்ளை ஆடைகளை, வெள்ளை நிறம் சார்ந்த ஆடைகளை அணியுங்கள் என்று வெளிப்படுத்துவார்கள். இந்த வெள்ளை சார்ந்த ஆடை உங்கள் மனதினுடைய அடையாளம். நீங்களும் வாழ்க்கையிலே உயர்ந்து வருகிற பொழுது ஒரு கலர், ஒரு நிறம் அதை வரித்துக் கொள்வதாக இருந்தால் உங்கள் தூய்மையான மனத்தினுடைய வெளிப்பாடாக வெள்ளை சார்ந்த நிறத்தை அதிகம் விரும்புவீர்கள். ஒரு நிறத்தை, நீங்கள் விரும்புகிற நிறத்தை வைத்துக் கொண்டே உளவியலாளர்கள் உங்கள் மனதை படித்து விடுவார்கள். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன சாப்பாடு பிடிக்கும், யாரோடு அதிகம் பேச பிடிக்கும், இதை கேட்டுவிட்டே உங்களை பற்றி சொல்வார்கள். ஆகவேதான் ஒரு ஸ்பெயின் பழமொழி இருக்கிறது, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன். ஆகவே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நண்பன் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி விடுபவனாக இருக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையை கெடுப்பவனாக இருக்கக்கூடாது. இப்படி கெடுப்பவன் வந்தால் அவனையும் நல்வழிப்படுத்தி நீங்கள் பயணிக்க வைக்க வேண்டும். ஆகவே அன்புக்கினிய மாணவர்களே, நிறைவாக நான் சொல்கிற செய்தி இதுதான். 4 கடமைகள் சொன்னேன். தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல், கடவுளை தொழுதல். இந்த 4 கடமைகளும் செய்கிற பொழுது எங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் ஒரு சாதனை மலர்ச்சி பெறும். அந்த சாதனை தொடங்கிய இடத்திலே கொண்டு வந்து முடிக்கிறேன். அப்துல் காதருடைய கவிதையை சொன்னேன். மனிதா, உன்னுடைய கல்லறை வாசகத்தை பார்த்தேன். தோற்றம் என்று ஒரு திகதியிட்டிருக்கிறார்கள், மறைவு என்று ஒரு திகதியிட்டிருக்கிறார்கள், இடையிலே என்ன கோடு? நீ வாழ்க்கையில் எதையுமே சாதிக்கவில்லை என்பதைத்தான் அந்த கோடு சுட்டி நிற்கிறது. நீ வாழ்க்கையிலே எதையுமே சாதிக்கவில்லை என்பதைத்தான் அந்த கோடு சுட்டி நிற்கிறது. ஆக மொத்தத்திலே அந்த கோடு வெற்றிடத்தை நிச்சயம் நிரப்புபவர்களாக நாங்கள் எழுச்சி பெறுவோம். நேர் வழியிலே அந்த கோட்டை வெற்றியை சாதிக்கின்ற பொழுது, நிரப்புகிற பொழுது கொக்குவிலிந்து அன்னை பெருமை பெறுவாள், உங்கள் சுற்றம் பெருமை பெறும், எங்கள் மண் பெருமை பெறும். அதனால் நல்ல உயர்வு நாளை காத்திருக்கும். அந்த வகையில் இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி இன்றைய தினம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தென்னாடு செந்தமிழ் ஆகம மடத்தினர் தொடர்ந்தும் இப்படியான நிகழ்வுகளை வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
லலீசன் அவர்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாக ஒரு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வு. அன்புடன் கௌரவிக்கப்படும் லலீசன் அவர்களையும் கௌரவிக்கும் கல்லூரி முதல்வர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். வழங்குவதற்காக எமது இந்து மாமன்ற பொறுப்பாசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இன்றைய விழாவை மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற கல்லூரி சமூகத்தினர் மற்றும் சிறப்பு சொற்பொழிவை வாரி வழங்கி எங்களுடைய செவிகளையும் உள்ளங்களையும் குளிர வைத்த கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் லலீசன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியுரை என்ற நிலையிலே உண்மையிலே நான் முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். யார் என்று சொன்னால் என்னுடைய கல்லூரி அதிபர், அவருடைய ஆலோசனையின்படிதான் இந்நிகழ்வு இடம்பெற்றது. மிஸ், நீங்கள் வெளியில இருந்து பேச்சாளரை வரவழைத்து மாணவர்களுக்கு அதனுடைய பயன்பாட்டை கொடுக்கும்படி எனக்கு அறிவுறுத்தல் தந்திருந்தார். அதன்படிதான் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே கல்லூரி அதிபருக்கு எனது முதற்கண் நன்றி. அடுத்து இந்த தென்னாடு சைவ மடம் தலைவர் பார்த்திபன், இவர் உண்மையாக வெளிநாடு சுவிட்சர்லாந்திலே இருக்கின்றார். நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது நான் எந்த நிகழ்வென்றாலும் இந்த மடத்தோடு தொடர்பு கொண்டுதான் பேச்சாளர்களை வரவழைப்பது வழக்கம். உடனே எந்தவித மறுப்பும் இல்லாமல், நான் நேற்றைக்கு தான் அதை கதைத்தேன், நேற்று பின்னேரம் நேற்று தான் கதைத்தேன், எந்தவித மறுப்பும் இல்லாமல் அவர் அங்கே இருந்து இதற்கு கோல் பண்ணி உடனடியாக திருப்பி எனக்கு அந்த பதிலை தந்து மிஸ் வருவார் என்று சொல்லி உண்மையிலே அந்த தென்னாடு மடத்தினுடைய தலைவர், அந்த தென்னாட்டை சேர்ந்த சிவானந்தன் ஐயா, நிலவன் போன்ற அவர்களுடைய அந்த கூடின பங்களிப்பு இந்நிகழ்வுக்கு பிரதான இருந்தது. அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது, இந்நிகழ்வை முழுமையாக ஒழுங்கமைத்து தந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், கல்வி சமூகத்தினர், குறிப்பாக இதனை உலக நாடுகளுக்கு எடுத்துச் செல்ல முழு ஒத்துழைப்பு வழங்கிய ஊடகத்துறையினர், குறிப்பாக நித்யானந்தன் ஆசிரியர் மற்றும் இதனை தொகுப்பாளராக, நல்ல சிறந்த தொகுப்பாளராக இருந்த ஆசிரியர் மேனன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லா வகையிலும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.